ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 12. யதாக்னிம் ஏதசி அம்ருதம் ச கோஷு புவி அன்னம் அம்பூத்யமனே ச விருத்திம் யோகைர்மனுஷ்யா அதியந்தி ஹி த்வாம் குணேஷு புத்யா கவயோ வதந்தி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா அதுபோல, அக்னிம் நெருப்பு, ஏதசி விறகில், அமிர்தம் அமிர்தத்தை போன்ற பால், ச மேலும், கோஷ பசுக்களில் இருந்து, புவி நிலத்தின் மேல், அன்னம் உணவு தானியங்கள், அம்பு நீர், உத்தியமானே வியாபாரத்தில், ச தவிரவும், விருத்திம் வாழ்க்கை தேவை, யோகை பக்தியோக பயிற்சியின் மூலமாக, மனுஷ்யா மனிதர்கள், அதியந்தி அடைகின்றனர், ஹி உண்மையில், துவாம் நீர், குணேஷு ஜட இயற்கை குணங்களில், புத்தியா புத்தியால், கவய சிறந்த புருஷர்கள், வதந்தி கூறுகின்றனர். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் விறகிலிருந்து நெருப்பையும் பசுவின் மடியிலிருந்து பாலையும் நிலத்திலிருந்து உணவு தானியம் நீர் ஆகியவற்றையும் தொழில் வியாபாரங்களிலிருந்து வாழ்க்கை தேவைகளையும் பெறுவதைப் போலவே பக்தி யோக பயிற்சியினால் அது இந்த ஜட உலகத்தினுள் செய்யப்படுவதானாலும் அதனால் உமது அனுகிரகத்தை ஒருவரால் அடைய முடியும் அல்லது புத்திசாலித்தனமாக ஒருவரால் உம்மை அணுக முடியும். புண்ணிய புருஷர்கள் அனைவரும் இதை ஊர்ஜிதப்படுத்துகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் நிர்குணமாக அல்லது இந்த உலகில் காணப்படாதவராக இருந்தாலும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளதைப் போல மயாததம் இதம் சர்வம் அவர் ஜட உலகம் முழுவதிலுமே பரவி இருக்கிறார். ஜட உலகம் என்பது பகவானுடைய ஜட சக்தியின் ஒரு விரிவு என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. மேலும் முழு பிரபஞ்ச தோற்றமும் அவரையே சார்ந்துள்ளது. மத்சானி சர்வ பூதானி என்று பகவானே கூறுகிறார். என்றாலும் பரமபுருஷ பகவானை கிருஷ்ணரை இங்கு காண முடியாது. நா சாகம் தேஸ் அவஸ்திதக என்றும் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார்.
ஆனால் பக்தரொருவரால் பக்தியோக பயிற்சியின் மூலமாக பகவான் கிருஷ்ணரை காண முடியும். முற்பிறவிகளில் பக்தி யோகத்தை பயிற்சி செய்திருந்தாலல்லாது ஒருவர் சாதாரணமாக இதை கடைபிடிக்க தொடங்க மாட்டார்கள். மேலும் குரு மற்றும் பகவான் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே ஒருவரால் பக்தி யோகத்தை துவங்க முடியும். குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்திலதா பீஜக என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆன்மீக குரு மற்றும் முழு முதற்கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் ஆகியோரின் கருணையால் பக்தி தொண்டின் விதை ஒருவரால் அடையப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.